என்ன பண்ற?
அந்த இசைக்கு ஈசனும் உருகினார்.
வாந்தி எடு.
அன்னை பிதா குரு தெய்வம் எந்தனுக்கு ஆரணங்கள் பல வழியா கற்றறிந்த உன்னுடைய புகழையெல்லாம் எமக்கு போதித்தவர் யாரு?
எந்தனைக்கு கற்றறிந்த யாருங்க?
என்ன அப்பன் ராஜகோபாலன் வாழ்க, இறைவா மலரடி செங்கினேனே.
வாழ்க என்ன
ஆ அப்பேற்பட்ட பரமளிக்கும்படியான பரமக்கடவுள் மனித ஜென்மத்தை படைத்து விட்டால் நாங்கள் எப்படி படைக்கின்றோம்?
ம் ம் ஆ எப்படி ஐயா?
அது எப்படி, எதனாலே?
ஆமாங்க
பூட்டை திறப்பது கையால, மன பூட்டை திறப்பது மெய்யால. உண்டோதரா,
சாமி.
பூட்டை திறப்பது கையால, மன பூட்டை திறப்பது மெய்யால. பூட்டை திறக்க முடியாமல் இங்கு போய் மறந்தாரடி ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, ஞான பெண்ணே. ஆ உக்காந்து கூத்து பாக்குறாங்களே, நாளைக்கு சொல்லிப்பாரு, ஆளுக்கு ஐநூறு ரூபா காசு தரேங்க, அஞ்சு கிலோ அரிசி வாங்கி தரேன், வந்து உக்காந்து இருக்கணும்.
ஆமா. ஆ ஆ தரேன்.
அவங்கள உட்காந்து இருப்பாங்களா?
ஏன் அவங்களுக்கு என்ன விதியா அவங்களுக்கு?
ஆ இப்ப வந்து உக்காந்து இருக்கா எதனால?
ஆ என்ன நாலு பேர் என்ன புழுவுறீங்கன்னு பார்க்கறதுக்கு தான்.
இப்ப குழந்தை உழுவுதான் உண்மைதான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ம் ஆமா
ஏய், அது எப்படின்னா இப்போ உக்காந்துக்கிறாங்க, எண்ணற்ற பேர்கள் இங்க நாடகம் பாக்குறாங்க.
ஆமா.
இவங்க கிட்ட போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் கேட்டா ஒவ்வொரு ஊரும் ஒரு ஒரு பொருளை சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா.
அது ஏன்
இப்ப தூங்குறவங்களை கேட்டு பாரு, நாளைக்கு என்ன வேணும் என்ன பண்ண போகுதுன்னு கேட்டு பாரு அவங்கள்ட்ட.
என்ன வேணும்னுவாங்க?
ஒண்ணுமே தக்க தக்கதுன்னு முழிப்பாங்களா கொஞ்சம், அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. இப்ப ஆ காம குரோதவா.
காம குரோத சொல்லு. ஆ பஞ்சமா பாதகம், மது மாது வாது சூது பஞ்சமா பாதகம் என்று சொல்வார்களே.
ம்
இந்த பஞ்சபூத மூ ஆசையாலே சிக்குண்டு வாழார்கள்.
ஆஹா
மண்ணாசை, பொன்னாசை, பொருள் ஆசை.
ஆமா.
இந்த ஆசையெல்லாம் விடுத்து இறைவன் அடி சேர வேண்டும்.
விடுத்து
பத்து பத்து கோடி பணம் வேணும் வேணும், ஐம்பது பவுன் வச்சிருப்பாங்க, நூறு பவுன் வச்சிருப்பாங்க, ஆயிரம் பவுன் வேணும், மாடி மேல மாடி வச்சிருப்பாங்க.
ம் ம் ஆமா. ம் ம்
இதெல்லாம் வச்சிருந்து என்ன பிரயோஜனம்?
ஒண்ணு கிடையாது, ஒரு புரோஜனம் கிடையாது. செத்துட்டா ஆ ஆமா ஆ ஆமா.
யமன் வந்து கூப்பிடும் போது உனக்கு நாலு ஆம்பளை புள்ள, மூணு ஆம்பளை புள்ள கல்யாணம் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறது ஒரு ஆம்பளை புள்ள. யமன் வந்து உயிரை பிடிக்கும் போது ஐயா ஐயா எனக்கு இருப்பது மூணு நாலு புள்ள, மூணு பிள்ளைக்கு திருமணம் செய்துட்டேன், இன்னும் ஒரு பையனுக்கு கண்ணி கழிச்சிட்டு அதை என் கண்ணால பாத்துட்டு வரான் அப்படின்னு சொன்னா யமன் ஒத்துவானா?
ஆ ஆமா. ஆ அதுக்கப்புறம் வர ஆ என்ன நூறுரூபா கடன் வாங்கிட்டாலுமே விட்டு வைக்க மாட்டான்.
ஆ எந்த லஞ்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிரை பிடிக்கும் வந்த யமன் விட்டுட்டு போயிடானா?
எவன் வந்தா விட்டு வைக்க போறான்? முடியாதுங்க.
போக மாட்டான்.
ம் ம் ம்
மனுஷ ஜென்மம் இருக்கிறதே, கூத்தாடினே இருக்கிற காலைல அப்படி வந்து செருப்பு அருந்திருக்கும்.
ம் ம்
அந்த ஐயா கிட்ட அந்த அம்மா கிட்ட போய் என் மாமா கூத்தாட்ட வந்து செருப்பை வந்து போச்சு, அருந்து போச்சு, ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டுல வச்சுக்க, எல்லாம் போட்டு போ, பாத்துக்குமா, ரெண்டு நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிறான் அப்படின்னு சொன்னா, நீ அடுத்த வருஷம் கூத்துக்கு வர வரைக்கும் கூட கலக்கட்டப்பா போப்பான்னுவாங்க.
ஆ ஆமா. ஆ இந்த ஓரமாக போட்டு போகிறோம். ஆத்தா ஆ ஆ ஒத்துக்கோங்க, போட்டு பாப்பா. ஆ ஆ
பட்டுன்னு பாக்குற இந்த அந்த பக்கம் போற ஒரு லாரி வருது பைபாஸ்ல, அடிச்சு தூக்கிடுறான், அங்கேயே செத்துடுற.
ஆ ம் ஏன் நீலாம் போக மாட்டீங்க? ஒன்னெல்லாம் லாரிக்காரன் அடிக்க மாட்டான். என்னதான் கண்டுபிடிச்சிக்கின்னு கெட்டிக்காரன் எப்போ வருவான்னு பார்த்துக்கினே இருக்கிறானா?
ஒரு உதாரணத்துக்கு அப்படி போகும்போது
ஆ ஏன் இந்த மத்தளக்காரன் பொட்டிக்காரன் போக மாட்டாங்களா?
அப்படி செத்துடுறான்னு வச்சுக்கிய பாப்பாங்க, கெட்டிக்கார ஆன புள்ளமா இந்த பணத்தை ரெண்டு நாள் செத்துட்டா அதுக்கு பேர் என்ன?
ஆ ம் ம் போனோம்
இந்த பணத்தை ரெண்டு நாள் அந்த அம்மா வீட்டுல கேட்டுட்டு போறேன்னு ஒத்துக்குவாங்களா?
நாத்தை எடுத்த உடம்பாச்சு எப்படி ஒத்துக்குவாங்களா?
தூக்கடா பணத்தை அப்படின்னு.
தூக்குடா கெட்டிக்காரு சேர்த்துட்டாங்க சொல்ல போறாங்க.
ஆஹா
இப்பெல்லாம் லேட்டஸ்டா மாடி போச்சு.
ஆ ஆ பாடி தூக்க கால் தெரியுன்ற.
ஏய் தூக்குடா பாடிய. ம் ம் ஆ ம்
அதனால தூக்கின்னு போய் சா சுட்டுட்டா அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு செருப்புக்குள்ள மரியாதை கூட இந்த மனுஷன் திரேகத்துக்கு கிடையாது.
கிடையாது.
அவனை குத்துறன்றுவான், அவனை வெட்டுறன்றுவான், அவனை பாக்குறன்னுவான், இந்த கோயில் திருவிழா எப்படி நடக்குது நான் பாக்குறேன்னுவான்.
ம் அவர் தான் முன்ன வரி கொடுக்க மாட்டார். அவர் தான் முன்ன வந்து கணக்கு கேட்பாரு.
ஆ நீ வரி காட்டுன்னு வச்சுக்க, எங்க போன வருஷம் கணக்கு என்ன காட்டு, ஆ அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம் ஏய் ஆ நீ காட்டா முதல்ல இன்னொரு. ம்
அப்பேற்படத்தை சொல்லுவான இருக்கும்படியான பரமக்கடவுள் இது எல்லாம் விடுத்து பூட்டை திறப்பது மெய்யா கையால, மன பூட்டை திறப்பது மெய் என்றால் உண்மை.
ம் ம் ஆ ஆ உண்மை.
மனுஷன் தடுமாறானா ஏன் தடுமாறான்?
வயசாகி போச்சு, நிலைமை தவறி போச்சு.
அந்த நடுக்கம் இல்ல, அந்த காது கிடையாது.
ஆ
கல்லு சாராய கூடியாலே கெட்ட கஞ்சா வெறியால் மதியாலே, கல்லு சாராய கூடியாலே கெட்ட கஞ்சா வெறியால் மதியாலே, உள்ள பொருளையும் தொட்டு விட்டு ஒரு உதாரியாகவே மானிடனே மானிடனே. நிற்பது பஞ்ச பூதமடி இங்க ஆளுக்கு ஒவ்வொன்று வேதமடி, நிற்பது பஞ்ச பூதமடி ஆளுக்கு ஒவ்வொன்று வேதமடி, நெஞ்சாரவே போய் துதித்தால் நேசம் தெரியுமா வாழ பெண்ணே வாழ பெண்ணே. ஆ அப்படி சொல்லுவார்கள்.
ஆமா. ம்
இந்த மது மாது இதெல்லாம் எடுத்தால் உண்மை என்று சொல்லும்படியான இறைவனை சென்று அடையலாம்.
ஆ சென்றடையலாம்.
தவளிக்கிற மாரி இது.
ஆ ஆ ஆ எப்படியா?
அதனால வேண்டி இருக்கும்படியான பரமக்கடவுள் நான் வரேன் என்றால் எனக்கு எப்படி?
ஆ
ஞான சம்பந்தம்
ம்
கைலாய பரமனுக்கு எத்தனை அடியார்கள்?
எத்தனை? நான்கு அடியார்கள். ம் அயன்மார்கள்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இப்படி சொல்லும்படியான இதிலே முந்தைய முதலாக எமக்கென்று சிறப்பு வாங்கி விழும்படியான நாயன்மார்கள் அடியார்கள் அது யாரு?
ஆ ஆமா. ம் அடியார்கள் யாருங்க?
அப்பரர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
சம்பந்தம் இப்போ வரமாட்டாரு.
எந்த சம்பந்தம்?
கொய்யாத்தோப்பு சம்பந்தம் தானே கேக்குற.
அவரு இல்லடா.
ஆ
ஆ.
ஆ.
அப்பரர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் என்று சொல்லும்படியான அனைவரும் இருக்கும்படியான தில்லை நாடி வரக்கூடிய இடம்.
ஆ. ஆ. இடம்.
அது எந்த இடம்?
எந்த இடம்?
தெரியாது.
ஆஹா.
தெரியாதா?
சத்தியமா தெரியாதுங்க.
தெரியாது அருக.
சத்தியமா தெரியாது.
பொன்னம்பலம், வெள்ளி அம்பலம் என்றால் எது எது?
ஐயா, இத வந்து இது மாதிரி கேட்டேன்னா எனக்கு டேர் மாரா கேட்டா புரியாது.
பொன் அம்பலம் என்றால் சிதம்பரம்.
என்றால் சிதம்பரம்.
ஆ.
ம்.
வெள்ளி அம்பலம் என்றால் இருக்கும்படியான தென் திசையில என்ன ஆலயம் இருக்குது?
ஆ. ஆ. ஆமா, தென் தேசத்துல எமன் தான்.